திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா. வள்ளி தேவசேனா காந்தஸ்வரனே ஹரஹரா சுப்பிரமணியோம். சந்ததம் வந்த தொடராலே, சந்ததம் வந்த தொடராலே, சஞ்சலம் துஞ்சி திரியாதே, சஞ்சலம் துஞ்சி திரியாதே, கந்தனென் என்று துணை நாளும், கந்தனென் என்றும் உனை நாளும் கண்டு கொண்டன்போ றிடுவேனோ, நாளும் கண்டு கொண்டன்போ றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே, தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கில் சிவை பாலா, சங்கரன் பங்கில் சிவை பாலா. அது பங்கின்னு வரும், கண்டீர்னு போட்டிருக்கு. அடுத்ததுதான் கண்டீர். செந்திலங்கண்டீர் கதிர்வேலா, செந்திலங்கண்டீர் கதிர்வேலா, தென்பரங்குன்றில் பெருமாளே, தென்பரங்குன்றில் பெருமாளே, கந்தனென் என்று துணை நாளும், கந்தனென் என்று துணை நாளும் கண்டு கொண்டன்போ சிடுவேனோ, நாளும் கண்டு கொண்டன்போ சிடுவேனோ. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. சத்தியகிரீஸ்வரர் எம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கோவர்த்தனாம்பி எம்பெருமாட்டி திருவடிகள் போற்றி போற்றி.